திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் முழுவதும் ஆதியாகமனுடைய புஸ்தகத்தில் கர்த்தர் செய்த அதிசயங்களை, அற்புதங்களை நாம் தியானித்து வருகிறோம். இதற்காக அதிசயங்களை அற்புதங்களை தியானித்து வருகிறோம் என்றால், அப்பொழுதே ஆண்டவர் அதிசயங்கள் செய்வதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். உலக தோற்றம் முதலே ஆண்டவர் அதிசயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தார் என்றால், எனக்கும் உங்களுக்கும் இந்த வருடத்திலே அவர் அதிசயங்களை செய்ய விரும்புகின்ற தெய்வமாக இருக்கின்றார். குருடாக்கப்பட்ட கண்கள் நமக்கு வேண்டாம், இந்த கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆண்டவர் இந்த அதிசயத்தை செய்கின்ற பொழுது என்னுடைய வாழ்விலும் என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய பிஸ்னஸ்லையும் என்னுடைய படிப்பிலும் என் சரீரத்திலும் அற்புதம் நடைபெற வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க பழக வேண்டும். அதற்காகவே இந்த காரியங்களை நான் தொடர்ந்து தியானிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக இப்படியாக வாரந்தோறும் சனிக்கிழமை ஒவ்வொரு இடத்திற்கு சென்று நாம் ஊழியங்களை நடத்தி வருவது நீங்கள் அறிவீர்கள். இந்த சனிக்கிழமை கர்த்தர் சித்தமானால் நாகர்கோவிலில் வைத்து நம்முடைய விடுதலையின் கூட்டங்கள் நடைபெறும். நாகர்கோவில் ஜனங்கள் திரளாக ஒய்எம்சி ஹாலுக்கு வந்து நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். கூட்டத்தின் இறுதியில் தனித்தனியாக ஜெபிக்கப்படும், எல்லாருக்கும் விருந்து பரிமாறப்படும். அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் அறிந்திருக்கின்றபடியே கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் சிறப்பாக நடைபெற்று வருவதை நீங்கள் அறிவீர்கள். அதில் உங்களுடைய பெற்றோர்களை கொண்டு வந்து நீங்கள் சேர்க்கலாம். வீட்டிலேயே இருக்கிற எனக்கு ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் தேவை அப்படின்னா நீங்கள் வரலாம். நிறைய முதியோர் இல்லங்கள் இருக்கின்றன. ஆனால் இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லமாக இருக்கிறது. தினந்தோறும் அவர்களுக்காக தொடர்ச்சியாக ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது.
எனவே நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். அப்படிப்பட்ட முதியோர் இல்லத்தை யாராவது தேடிக்கிட்டு இருப்பாங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள அழைச்சிட்டு வாருங்க. அப்போ அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஜூன் மாதத்திலே அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தை நாம் ஆரம்பிக்க விரும்புகிறோம். இதற்கான சின்ன குட்டி ஸ்கூலையும் நாம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த ஒரு புதிய காரியத்தை காணும்படியாக நமக்கு உதவி செய்திருக்கிறார். நீங்கள் பாருங்கள், உங்களுக்காக சில வசனங்களை நான் வாசித்து தியானிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் பதிமூன்று பத்து, Book of Genesis chapter number thirteen and verse number ten. அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாக இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கிறதுக்கு முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. பார்த்தீங்களா? சோதோம் கொமோரா எனப்பட்ட இரண்டு இடங்கள், சிட்டி, திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த மாதிரியான்னு சொல்லி எனக்கு தெரியல. மிக அழகாக யோர்தான் நதிக்கு பக்கத்தில் அவைகள் இருக்கின்றன. யோர்தான் நதியை குறித்து பைபிளில் பல இடங்களில் நாம் வாசிக்கிறோம். அது மிகவும் செழிப்பான ஒரு ரிவர், நல்லா காட்டாறு மாதிரி தண்ணி வெள்ளம் மாதிரி பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த நதி ஓரத்தில் அவங்க இருந்ததுனால அவங்க மிக செல்வ செழிப்பாக இருந்தாங்க. எல்லா நாகரிகங்களும் சிவிலைசேஷனும் அந்த நதிக்கு பக்கத்தில் தான் ஆரம்பிச்சது. தாமிரபரணி ஆறை ஒட்டி தான் அந்த காலத்தில் முக்கியமான நகரங்கள் இருந்த நால்வார்த்த நகரி, தெந்திரிப்பேரை, திருச்செந்தூர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படி வர்றது அந்த நதி ஓரத்தில் தான் இருந்து நாகரிகமே ஆரம்பித்தன. அப்படி இருக்கத்தக்கதாக இவர்கள் அந்த சோதோம் கொமோரா பக்கத்தில் இருந்ததுனால நல்ல விவசாயம், நல்ல பிஸ்னஸ், நல்ல செழிப்பான்று கட்டளையிட்டு இருந்தார். ஏராளமான பணம் அவர்களுக்கு இருந்தது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மாதிரின்னு வச்சுக்கிங்களேன், இப்போ அமெரிக்கா இருக்கிற மாதிரி வச்சுக்கிங்களேன். செல்வ செழிப்பாக அவர்கள் இருந்தார்கள். கர்த்தருடைய தோட்டத்தை போல செல்வ செழிப்பாக அது இருந்தது. ஏதேன் தோட்டத்தை போல செல்வ செழிப்பாக இருந்தது என்று நாம் காண்கின்றோம். அங்கிருந்த மக்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அவர்கள் அவ்வளவு செழிப்பான இடத்துல ஏராளமான பணங்கள் புரளுகின்ற இடத்துல இருந்தார்கள். அந்த இடம்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிச்சு. அங்கே ஆபிரகாமுடைய நீண்ட நாளாகிய கம்பேனியன் தோழராகிய அந்த லோத்து தெரிந்து கொண்டு பிரிந்து போகும் பொழுது அந்த ஊர் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த இடத்திற்குள்ளாக தன் மந்தைகளை அழைத்து கொண்டு, தன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு, குடும்பத்தை அழைத்து கொண்டு, வேலைக்காரர்களை அழைத்து கொண்டு அங்கே போய் செட்டில் ஆனார்னு நம்ம பார்க்கிறோம்.
செல்வ செழிப்பாக இருக்குது, பணமாக புரளுது, பெரிய பெரிய கட்டடங்களாக இருக்குது, வாகனங்களாக போகுது, குதிரைகளாக இருக்குது, கல கோவிரி கழுதைகளாக இருக்குது, மக்கள்லாம் பயங்கர ரிச்சாக இருக்காங்க, பெரிய பெரிய பில்டிங்ஸாக இருக்குது, என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்குகள் இருக்குது, பயங்கரமான இடம். அந்த இடம் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்திற்குள்ளாக போய் குடியிருக்கும்படியாக அவர் அங்கே சென்றார் என்று நாம் காண்கிறோம். ஆண்டவர் சோதோம் கொமோராவை அவ்வளவு நேசித்து அவர்களுக்கு எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி கொடுத்திருந்தார் என்று சொல்லி நாம் காண்கிறோம். இப்பொழுது அமெரிக்காவுக்கு எப்படியாவது போய்விட வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் துடிக்கிறாங்க. அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிரணும். புதிதாக வந்திருக்கிற டொனால்டு ட்ரம்ப் எனப்பட்ட ஒரு ஜனாதிபதி, வெளி ம ஊர்லேருந்து வர்றவங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க, அவங்களுடைய பிள்ளைகள் அங்கே பிறந்துச்சுன்னா அவங்க அமெரிக்கன் சிட்டிசன் ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுவாங்க. அது கிடையாது என்று பிப்ரவரி மாதத்துலேருந்து வர அப்படி கிடையாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். உடனே அங்கே கர்ப்பமாக இருக்கிறவங்க ஏழு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, எட்டு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, இப்போவுமே எங்களுக்கு சிசேரியன் பண்ணி எங்கள் குழந்தையை வெளியே கொண்டு வந்துருங்க, குறப்பிள்ளையாக பிறந்தாலும் பரவாயில்லை, அமெரிக்கன் சிட்டிசனாக ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ வெறியாக இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கன் சிட்டிசனாக இருந்து அவ்வளோ பெரிய விஷயம். காரணம் என்ன? அந்த நாடு அவ்வளோ ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதே காரணம். பிரியத்துக்குரியவர்களை, ஆண்டவர் இதைத்தான் விரும்புகிறார். இந்த வருடத்தில் அவர் நம்மையும் கூட இந்த அமெரிக்காவை போல, இப்போ நாம் காண்கிற இந்த சோதோம் கொமோராவை போல நம்மையும் அவர் செழிப்பாக வைத்திருக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். நமக்கும் எல்லா விதமான செல்வ செழிப்பையும் கட்டளையிட வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாக இருக்கிறது. எவரையோ ச எவரையும் சபிப்பதற்கு இல்லைன்னா வியாதிப்படுத்துவதற்கு இல்லைன்னா தாழ்த்துவதற்கு இல்லைன்னா அவங்களை அடிப்பதற்கு ஆண்டவருக்கு விருப்பம் கிடையாது. தேவன் எல்லோரையும் உண்டாக்கினபடியினாலே அவர் ஆண்டவரை அறிந்தவர்களையும் அறியாதவர்களையும் உயரத்திலே கொண்டு போய் வைக்கின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார், அவர்களை செல்வ செழிப்பாக வைக்கின்றார். இதுதான் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய திருச்சித்தமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோதோம் கொமோரா போல இன்றைக்கு ஆண்டவர் நாம் இருக்கிற ஊர்களை, நாடுகளை, மாநிலங்களை, டிஸ்ட்ரிக்ட் எல்லாரையும் செல்வ செழிப்பாக அங்கே மாற்றும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு அவர் நீர் பாய்ச்சுவார். யோர்தான் நதி பாய்ச்சப்பட்டது, அவர்கள் செல்வ செழிப்பாக இருந்தார்கள். நமக்கும் கூட அப்படிப்பட்ட செழிப்பை அவர் கொடுக்க முடியும் என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம செல்வ செழிப்பாக இருக்கும்போது லோத்துக்கள் வருவார்கள், அவருடைய மனைவிகள் வருவார்கள், பிள்ளைகள் வருவார்கள், வேலைக்காரங்க வருவாங்க, ஆடுகள் வரும், மாடுகள் வரும். ஒரு இடத்துல செல்வ செழிப்பு இருக்குன்னா அங்கே நிறைய ஜனங்கள் வர ஆரம்பிப்பாங்க. ஆண்டவர் ஒரு விசை சொன்னார், பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும், கழுகு கூட்டமாக வரும் பிணம் இருந்துச்சுன்னா சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதே போலவே ஒரு நாட்டுக்கு சென்றால் செல்வ செழிப்பாக இருக்க முடியும் என்று ஜனங்கள் உணர்கிற பொழுது அங்கே போக வேண்டும் என்று சொல்லி துடிக்கிறாங்க. அமெரிக்காவுக்குள்ளே வந்துடணும்னு சொல்லி ஜனங்கள் மிகப்பெரிய கோட்டையெல்லாம் ஏறி கீழே விழுந்து முள்வேலிகளை கடந்து எப்படியாவது மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்குள்ள வந்துடணும்னு துடிக்கிறாங்க. காரணம், செல்வ செழிப்பை பார்த்து நாங்களும் அப்படியே செல்வ செழிப்பாக மாற வேண்டும், எங்களுக்கும் இதில் ஒரு பங்கு வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆசைப்பட்டு என்ன விலைக்கிரையும் கொடுத்து அது உயிர் போனாலும் பரவாயில்லை அங்கே போய் போகட்டும் என்று சொல்லி வந்துவிட வேண்டும் என்று சொல்லி துடிக்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது, உங்களுக்கு தொடர்ந்து நீர் பாய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, உங்களிடத்துல எப்படியாவது வந்துவிட வேண்டும், சேர்ந்து விட வேண்டும், உங்களிடத்துல வந்து எப்படியாவது ஒரு சின்ன ஒரு பங்கை எடுத்துக்கொள்ளலாமா, நாமும் சுகமாக தங்கலாமா என்று சொல்லி அநேக ஜனங்கள் ஆசைப்படுவார்கள், முயற்சி எடுப்பாங்க. மரங்கள் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. பூத்து குலுங்குற பொழுது, கனிகளை கொடுக்கிற பொழுது நிறைய பறவைகள் அந்த மரங்களுக்கு வந்து சேருகின்றன. அவைகள் அந்த பழங்களை சாப்பிடுகின்றன, இளைப்பாறுகின்றன. அந்த நிழல் கீழே நிறைய ஜனங்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. வெயிலா அடிக்குது, இந்த மரம் நல்லா வெளிச்சமா நல்ல நிழலா இருக்குது, குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்லி அந்த மரத்துக்கு கீழாக வந்து உட்கார்றாங்க. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், அநேகருக்கு பழங்களை கொடுப்பீர்கள், நீங்கள் அநேகருக்கு நிழலை, குளிர்ச்சியான நிழலை நீங்கள் கொடுப்பீர்கள். உங்களிடத்துல வந்து அநேகர் பசியாறும்படியாக குளிர்ச்சியான நிழலை அனுபவிக்கும்படியாக ஓடி வருவார்கள். இதுதான் தேவனுடைய திருச்சித்தமாக இருக்கிறது. நம்முடைய சம்பாத்தியம் இன்றைக்கு நமக்கே போதாத ஒரு நிலைமையில இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவருமே உங்களை தேடி வராத ஒரு பாத்திரமாக, நீங்கள் விரும்பப்படாத பாத்திரமாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அடுத்து என்ன செய்ய, நாளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரியாத ஒரு நிலைமையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். பிரியத்துக்குரியவர்களே, சோதோம் கொமோராவை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அவர்களை எவ்வளவு ஆசீர்வதித்தார், உயர்த்தினார், அள்ளி அள்ளி கொடுத்தார், நீர் பாய்ச்சினார். உங்களையும் அவர் அப்படியே மாற்றுவார். உங்களையும் ஆண்டவர் செல்வ செழிப்பாக மாற்றுவார். உங்களிடத்துல நீரூற்று பாய்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அறிய வருகிற பொழுது அநேக ஜனங்கள் அது ஈர்க்கும். அநேக ஜனங்கள் ஓடி வருவார்கள், உங்களிடத்துல வந்து சேர்ந்து கொள்வார்கள். யார் உங்களை அற்பமாய் நினைத்தார்களோ அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். யார் சண்டை போட்டு போனாங்களோ, கேவலமாக பேசிட்டு போனாங்களோ அவங்க உங்களை தேடி வருவாங்க, பேச வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவராக இருக்கிறார். உங்களை எந்த நிலைமையில இருந்தாலும் அவரால் உயர்த்த முடியும். உங்களுக்கு நீர் பாய்ச்ச முடியும். உங்களை வளர்ந்தும் இடதும் பெருகச் செய்ய முடியும். உங்களுடைய பிசினஸை பெருகச் செய்ய முடியும். ஞானமே இல்லை நீங்க சொல்லலாம், புத்தியே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். பயங்கர காம்படிஷனாக இருக்க, என்ன பண்ணணும் தெரியலையே, போட்டியாளர்கள் என்னெல்லாமோ பண்றாங்களே, எனக்கு யாருமே இல்லையே, முதலீடு இல்லையே, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையே, எனக்கு ஒன்றும் இல்லையே, எனக்காக பேச யாரும் இல்லையே, நீங்க துடிக்கலாம். ஒன்றும் வேண்டாங்க. ஆண்டவர் உங்கள் பக்கம் வருவார் என்றால், அவர் ஒரு வார்த்தை சொல்லி விடுவார் என்றால், நீங்கள் உடனடியாக இந்த சோதோம் கொமோராவை போல நீங்கள் பெருகி விடுவீர்கள், பழுகி விடுவீர்கள்.
எந்த பக்கம் போனோன்னா அப்படி கண்ணை வச்சு பார்க்குறாரு லோத்து. ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன், ஆபிரகாமுடைய இருந்து இருந்தவர், ஆசீர்வதிக்கப்பட்டவர். பார்த்தா அந்த சோதோம் கொமோரா அவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு, செழிப்பாக இருக்குது. நானுங்க போகிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து பார்த்தாலும் உங்களுடைய செழிப்பு, உங்களுடைய பில்டிங்ஸ், உங்களுடைய வீடு, பிஸ்னஸ் எல்லாம் அப்படி செழிப்பாக இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வரும்படியாக அவர் செய்வார் என்பதையே இதனாலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக நான் விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அப்படி நீங்கள் செய்வீர்களா? அந்த அளவுக்கு ஆண்டவரை என்னையும் மாற்றும் என்று நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா? ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே நான் மாத்திரம்தான் எனக்கு சம்பாத்தியம், எனக்கு எனக்கு மாத்திரம்தான், என் குடும்பத்துக்கு மாத்திரம்தான் இருக்குது, என்னை அநேகர் கொடுக்கிற ஒரு மரமாக மாற்றும் ஆண்டவரே, அநேகர் என்னை தேடி வரும்படியாய் செய்யும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிச்சு பாருங்க. அப்படியே ஆண்டவர் செய்வார். நிறைய ஜனங்கள், அதுக்கு பிறகு நீங்கள் வாசித்தீங்கன்னா நிறைய ஜனங்கள் வராங்க, நிறைய பேர் அங்கே குடியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் இப்போ பல நாடுகள்லேருந்து போய் குடியிருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான ஆட்கள் போய் இப்போ அங்கே இந்த கிறிஸ்டியானிட்டி அமெரிக்காவில் அப்படி இல்லாமல் போகுது. வேற மக்களெல்லாம் வந்து வேற காரியங்களை செய்கிறதுனால அங்கே ஆண்டவருக்கு முக்கிய முதலிடம் இல்லாமல் போகுது. பல பாவங்கள் அங்கே நுழையுது. அமெரிக்காவில் ஒரு சில இடங்கள்லாம் பாவத்துக்கு பிரபலமானதாக இருக்குது. செழிவு, செல்வ செழிப்பு பாவத்தை கொண்டு வரும். சோதோம் கொமோராவில் அதுபோல பயங்கரமான பாவங்கள் உண்டாயின. அங்கு இருந்தவர்கள் பெரியவர்கள், சிறியவர்கள், கிழவர்கள், சின்ன பையங்க எல்லாருமே பாவம் நிறைந்தவர்களாக மாறினாங்க. அவங்க செஞ்ச பாவம் அது வானத்தை போய் எட்டுகிற அளவிற்கு மக்களுடைய கூக்குரல், அவருடைய பாவம் எல்லாம் வானத்தை போய் எட்டி ஆண்டவரை கீழே கொண்டு வந்தவர்களை அழிக்க வைக்கிற நிலவிற்கு அவர்கள் ஏராளமானபடிக்கு சோரம் போனார்கள் என்று காண்கிறோம். பணம் வேணும், செல்வம் வேணும், செழிப்பு வேணும் நம்ம ஜெபம் பண்றோம். கர்த்தர் நிச்சயமாக அது தருவாருங்க. அதுதான் அது சித்தமா இருக்குன்னு கூட நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனா அந்த செல்வ செழிப்பு, அந்த பணம் நம்மை பாவத்துக்கு நேராக கொண்டு சென்று விடக்கூடாது. இந்த வரலாற்றை திரும்பி பார்க்கிற பொழுது யாரெல்லாம் அப்படியாக பணத்தை எல்லாம் நிறையப்பட்டார்கள் அவரெல்லாம் பாவத்தில் இருந்தார்கள், விழுந்தார்கள். சாலமோன் ராஜா உலகத்திலே அவரை மாதிரி பெரிய கிங் கிடையாது, அவரை மாதிரி அறிவு யாருக்கும் கிடையாது, அவரை மாதிரி சாப்பாடு யாருக்கும் கிடையாது. சாலமோன் ராஜா ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சாப்பிட்டாருங்கிறத டைம் டேபிள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெனுவெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை சுத்தும். ஒவ்வொரு கோத்திரத்தாரும் ஒவ்வொரு மாதம் வந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும். கப்பலை விட்டார். கப்பல் பிஸ்னஸ், ராஜா வந்து பிஸ்னஸ் பண்ணுறார். எல்லா கப்பலும் வருஷம் வருஷம் தவறாமல் தங்கத்தை கொண்டு வருது. இந்தியாவில இருந்து மயில் கொண்டு வந்தது, குரங்கை கொண்டு வந்ததுலாம் நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். அரேபியாவிலேருந்து ஹார்சஸ், குதிரைகளை கொண்டு வந்தது, தந்தங்களை கொண்டு வந்தது. உலகம் முழுக்க போய் எல்லா செல்வங்களையும் எடுத்து வராங்க. தொட்டதெல்லாம் வெற்றி சாலமோன் ராஜாவுக்கு. செல்வ செழிப்பு, பெரிய அரண்மனை, பெரிய சர்ச்செல்லாம் கேட்டார். நான் இறுதியில் இந்த அந்த பணம் அவருக்கு நிறைய மனைவிகளை கொண்டு வந்தது, வைப்பாட்டிகளை கொண்டு வந்து ஆயிரம் பெண்களை தனி ஆணாக இருந்து திருமணம் செய்கிறார். பாவத்திலே விழுந்தார். அவரை திருப்திப்படுத்த முயற்சி செய்து ஆண்டவருக்கு தூரமாய் போனார். அவருடைய முடிவு பரிதாபமாக இருந்தது என்று காண்கிறோம்.
நாம் எவ்வளவு செல்வ செழிப்பாய் மாறினாலும் கர்த்தர் இந்த வருடத்தில் நம்மை வானலாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். செய்தாலும் நாம் அவருக்கு தொடர்ந்து பிரியமாய் வாழ்வோம். நாம் சோரம் போய்விடாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். பெருமை அடைந்து விடாதபடி காத்துக்கொள்வோம். ஜெப வாழ்க்கை, பைபிள் வாசிப்பு நம்மளை விட்டு தூர போய் விடாதபடி காத்துக்கொள்வோம். ஆலயத்துக்கு ஓடி போய் செல்வதை வழக்கமாக வச்சிருக்கிற நாம எவ்வளோ பிஸி ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சுக்கு போகிறோம், சனிக்கிழமை ஆனால் பிரதர் கூட்டம் நடத்துகிறாங்க, அதுக்கு ஓடி வர்றது. நைட்டானால் டிவியில் பிரதருடைய பிரசங்கம் வரும், இப்போ ஓடி போய் அதை பார்ப்போம். பைபிளை வாசிப்பு, இது பேசுகிறாரு இன்னைக்கு, இது நல்லா இருக்குதே, எனக்கு ஏற்ற மாதிரி இந்த வார்த்தை என்னை எச்சரிக்குதே, இந்த வார்த்தை என்னை இப்படி புதுசாக இந்த பாதையில் போன்னு சொல்லி சொல்லுதே. அதே அன்பையும் ஐக்கியத்தையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்று ஒரு தீர்மானத்தை எடுங்கள். சோதோம் கொமோரா ஜனங்கள் கர்த்தருக்கு தூரமாய் போனார்கள். அநீத்தியமான பாவ சந்தோஷங்களை தெரிந்து கொண்டார்கள். அதுவே பெரிதென்று நினைத்து அதற்காக தங்களுடைய சரீரத்தை விற்று போட்டார்கள். நாம் அப்படி மாறிவிடாதபடிக்கு, உயர்வுகள் நம்மை கெடுத்து விடாதபடிக்கு, செல்வம் நம்மை கெடுத்து விடாதபடி, பணம் நம்மை கெடுத்து விடாதபடிக்கு அதிகமாய் அது ஆகின்ற பொழுது நான் தொடர்ந்து ஆண்டவருக்கு பயந்து வாழ்பவர்களாக, நம்முடைய பிள்ளைகளையும் அந்த பயத்திலே நடத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த வரலாறு நம்மை எச்சரிக்கிறது. இந்த world's history is warning us. பணம் வந்தால், செல்வ செழிப்புகள் வந்தால் அநேக தவறான காரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டாகிவிடும். எனவே என் மகனே, என் மகளே, நீ கவனமாக இருந்து நம்மளை எச்சரிக்கிறவராக இருக்கிறார். இறுதியிலே பாருங்கள், ஆண்டவர் ரொம்ப கோபம் கொள்றார் அவங்க மேலே. நான் உங்களுக்கு எவ்வளவு செல்வ செழிப்பை தந்தேன், எவ்வளவு ஆசீர்வாதத்தை தந்தேன், ஏதேன் தோட்டம் மாதிரி உங்களை ஆசீர்வச்சேன், இப்படியா நீங்கள் பண்ணுறீங்க? அது ப்ரூவ் ஆகுது. தேவ தூதர்கள் லோத்துடைய வீட்டில் தங்கி இருக்கும்போது ஜனங்கள் அவ்வளவு பாவம் செய்ய அங்கே திரண்டு வராங்க. அதெல்லாம் நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. ஆதி ஆகமத்திலேயே பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பதாகவே அவர் செய்த பாவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது தலை சுற்றுகிறது. ஆனால் இறுதியிலே ஆண்டவர் என்ன செய்தார் என்பதைத்தான் இப்பொழுது ஒரு வசனத்தை நான் வாசித்து உங்களுக்கு காண்பிக்கும்படியாய் விரும்புகிறேன். பாருங்கள், ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தை கந்தகத்தையும் அக்கினியும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணத்தையும் பட்டணங்களையும் சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களில் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு, என்ன நீ சேட்டை பண்ணுறீங்க, என்னை மறந்து இப்படியா பண்ணுறீங்க? வானத்திலிருந்து அக்கினி கந்தகங்களை கொண்டு வந்தார். சுக்குநூறாகி போச்சு, அப்படி பஸ்ப பஸ்பமாகி போச்சு, எல்லாம் எரிக்கப்பட்டு போயிடுச்சு, கட்டடங்கள் எரிந்து போயிடுச்சு, அவருடைய வருமானங்கள் புல்வெளிகள் எல்லாம் எரிந்து போயிடுச்சு, பச்சை பசையெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஹிரோஷிமா, நாகசாகி ஜப்பானில் இருந்த பெரிய நகரங்கள், அங்கே அமெரிக்கா அணுகுண்டை போட்ட பொழுது இப்படி தான் பஸ்பமாகி போய்விட்டது. எத்தனையோ வருடங்கள் ஆனாலும் அந்த அந்த கதிர்வீச்சுகள் இன்னும் அந்த ஜனங்களை பாதிக்கின்றது. அதே போலவே சோதோம் கொமோரா இருந்த இடமே இல்லாதபடிக்கு ஆண்டவர் அவர்களை அக்கினியை அனுப்பி கந்தகத்தை அனுப்பி அப்படியே அவைகளை அழித்து போட்டார். அந்த ஜனங்களை செல்வ செழிப்பு அழித்து போட்டார், கட்டடங்களை அழித்து போட்டார், பெருமையை அழித்து போட்டார், யார் தெரியுமாங்கிற எண்ணங்களை அழித்து போட்டார். கடவுளை தேடாமல் வாழ்ந்த அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தார். அந்த இடமே இல்லாமல் போகும்படியாய் செய்தார் என்று நாம் காண்கிறோம். God judgment has come upon Sodom and Gomorrah. கடவுளுடைய நியாய தீர்ப்பு அந்த பட்டணங்கள் மீது வந்த பொழுது, அந்த ரெண்டு சிட்டிஸ் மேல வந்த பொழுது இல்லாமல் போயிற்று. ஒரு நிமிடத்துல, ஒரு இரவிலே ஆண்டவர் அவர்களை இல்லாமல் போகும்படியாய் செய்தார், அழித்து போட்டார். இந்த ஆதியாகமத்தில் இருக்கிற அதிசயங்களை, பெரிய அதிசயங்களை இதுவும் ஒன்று. எவ்வளவு செழிப்பா இருந்த ஜனங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்கா வீடு கட்டி இருந்திருப்பாங்க, எவ்வளவு அழகா சாப்பிட்டு இருப்பாங்க, எவ்வளவு வலிமையா இருந்திருப்பாங்க, எவ்வளவு அறிவா இருந்திருப்பாங்க, எவ்வளவு ஆடு மாடுகளை வச்சிருந்திருப்பாங்க, சேஃப்டி மெஷர்ஸ் எவ்வளவு இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் போய்விட்டது, எதுவுமே இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களை, இதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கின்றார். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலே ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ பேர் இன்னைக்கு அந்த வருமானங்கள் இருக்கிறதுனால, செழிப்பா இருக்கிறதுனால, செல்வமா இருக்கிறதுனால யாரும் அசைக்க முடியாது, எனக்கு கடவுள் தேவையில்லை, எனக்கு யாரும் தேவையில்லைன்னு சொல்லி இஷ்டம் போல வாழ்றாங்க. கர்த்தர் ஒரே நாளிலே, ஒரே இரவிலே அவர்களை எல்லாம் காணாமல் போகும் செய்ய வல்லமை படைத்தவர். எச்சரிப்பாக இந்த செய்தி வருகிறது. சோதோம் கொமோரா அது பிறகு இல்லவே இல்லை, அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வருகிற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பதை இந்த நாளிலே நான் கற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கையில உயரும் பொழுது தலைகால் தெரியாம ஆடுறவங்க எல்லாருமே இதை போல முடிவையே அவர்கள் இந்த வருடத்துல சந்திப்பார். எவ்வளவு உயர்ந்தாலும் நாம் தாழ்மையுடையவர்களாக இருப்போம்னா ஒரு பொழுதும் நாம் அசைக்கப்படுவதில்லை. நம்முடைய பிசினஸ் அசைக்கப்படுவதில்லை, ஊழியம் அசைக்கப்படுவதில்லை. ஆனால் கர்த்தர் உயர்த்துகின்ற பொழுது, செல்வ செழிப்பாய் வைத்திருக்கிற பொழுது, எல்லா இடங்களிலும் வெற்றி வெற்றி என்று சொல்லி நாம் அடைகிற பொழுது, தொட்டதெல்லாம் பொன்னாக, whatever you touch it is becoming gold, turning into gold அப்படின்னா கவனமாக இருக்கணும். எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், எவ்வளவு அதிகாரம் உடையவர்களாக இருந்தாலும், எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கர்த்தர் அழிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. ஆக்கவும் நம்முடைய ஆண்டவராலே முடியும், அழிக்கவும் முடியும். ஆதியாகமத்திலே ஆண்டவரா எல்லாவற்றையும் உருவாக்கினார். இப்பொழுது இந்த இடத்துல அழித்தார். வேற இடங்கள் அழிக்கலைங்க. ஆபிரகாம் இருக்கிற இடம் சமபூமி, அது ரொம்ப சாதாரணமான இடம், ரொம்ப வறட்சியான இடம் தாங்க. ஆனால் அந்த கானானு கானானியர்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற அங்கெல்லாம் அழிக்கலை, அங்கெல்லாம் ஆண்டவர் கோபம் வரல. குறிப்பிட்ட அந்த மக்கள் மீது அவங்க இருந்த இடம் மீது தான் ஆண்டவர் கோபம் வந்துச்சு.
அதன் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வராதபடி பாதுகாத்தார். ஆபிரகாமை ஆண்டவர் பாதுகாத்தார், அவருடைய குடும்பத்தை பாதுகாத்தார், அவருடைய ஆடு மாடுகளை பாதுகாத்தார். தன் சிநேகிதனுக்கு ஒரு தீங்கும் வராதபடி பாதுகாத்தார். ஆனால் இங்கே சண்டாளர்கள் இந்த இடத்தை ஆண்டவர் அழித்து போட்டார். யாரை அழிக்கணும், யாரை உருவாக்கணும், யாரை பாதுகாக்கணும், யாருக்கு இன்பத்தை கொடுக்கணும், யாருக்கு துன்பத்தை கொடுக்கணும், யாரை உயர்த்தணும் தாழ்த்தணும், இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். அது எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த வருடத்துல செய்வார். உங்களை அவர் உயர்த்துவார். ஆபிரகாமின் சந்ததியாயிருக்கிற ஆபிரகாமை போல அவருக்கு பயந்து பயந்து வாழ்கிற உங்களை அவர் இந்த வருடத்திலே ஆசீர்வதிப்பார். உங்களை அவர் உயர்த்துவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்க கூப்பிட்ட உடனே ஆண்டவர் ஓடி வருவார். என்ன மகனே கூப்பிட்டியாப்பா, உன் சத்தம் கேட்டுச்சு, என்ன விஷயம்? அம்மா அப்பா இத்தனை ஆயிரம் ரூபா தேவை, இத்தனை லட்ச ரூபா தேவை, அவசரமா தேவை. சரி மகனே வச்சுக்க. என்ன மகளே நீ கூட்டியே சத்தம் கேட்டு ஓடி வந்து என்ன? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கஷ்டப்படுறான். சரி சுகத்தை வச்சுக்க. நாம எங்க இருந்தாலும் ஆண்டவர் ஓடி வருவார். நீங்க இருக்கிற வீடு வாடகை வீடா இருந்தாலும் ஓடி வருவார், ஓட்டு வீடா இருந்தாலும் ஓடி வருவார். நீங்க இருக்கிற இடம் சாதாரணமான இடமா இருக்கலாம், படுக்கிற கட்டில் சாதாரணமான கட்டிலா இருக்கலாம், தரையில படுத்து கிடக்கலாம், ஆண்டவர் ஓடி வருவார். நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஓடி வருவார். நீங்க பணக்காரனா ஏழையான ஆண்டவர் பார்க்க மாட்டார். நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையான்னு பார்க்க மாட்டார். ஆண்டவருக்கு உங்க சத்தம் கேட்டுச்சுன்னா என் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஓடி வருவாருங்க. அதுதான் ஆண்டவருடைய அன்பு. ஆபிரகாம் தங்கியிருந்த இடம் சாதாரணமான இடம். ஐயோ, சோதோம் கொமோராவை போல செழிப்பான இடத்துக்கு ஆபிரகாம் போல நீ அங்க போனா நான் எதிர்த்தாப்புல போறேன்னு போனார். சாதாரணமானதான் கிடைச்சது. ஆனா அந்த இடத்துக்கு ஆண்டவர் வந்தார். அந்த இடங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு வரைக்கும் அவைகள் ஆசீர்வாதமானவைகளாக இருக்கிறது. சோதோம் கொமோராவும் அழிக்கப்பட்டு போயிட்டு என்று நாம் காண்கிறோம். எனக்கு நிகராக ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஆட்டம் போடுகிறவர்கள் தங்கள் பதவிகளை வைத்து, தங்கள் பணத்தை வைத்து, தங்கள் மேன்மைகளை வைத்து கழுத்தை தூக்கி பார்க்கிறவர்கள் எல்லாருக்கும் இந்த வருடத்திலே ஆண்டவர் ஒரே நாளிலே முடிவை கொண்டு வருவார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கின்றார், தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கின்றார். பிரியத்துக்குரியவர்கள், இந்த வருடத்திலே நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர், என்னை ஒரு பொழுதும் நீ சோதோம் கொமோராவாக நினைக்க வேண்டாம். நான் எப்பொழுதும் உமக்கு பிரியமான பிள்ளையாகவே இந்த பூமியிலே வாழ்வேன் அப்பா. நான் தாழ்மை உடையவனாகவே இருப்பேன் என்று சொல்லி வாழுங்கள். நான் உமக்கு சிநேகிதனாகவே இருப்பேன், உமக்கு எதிரியாக நான் இருக்க மாட்டேன். ஆண்டவரை, எதை செய்தாலும் நான் உம்மிடத்துல கேட்டுதான் நான் செய்வேன். ஆண்டவரை, என் சித்தமெல்லாம் ஒன்றுமல்ல, உம் சித்தமே என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். என்னுடைய விருப்பு வெறுப்புகள், my likes and dislikes will be destroyed. எனக்கென்று ஒரு விருப்பம் அல்ல, எல்லாம் உம்முடைய விருப்பமே என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். என்னை எவ்வளவு நீர் உயர்த்தினாலும், வானலாவ உயர்த்தினாலும் நான் அதே போலத்தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன். நீர் எப்படி நேற்றும் இன்று என்றும் மாறாதவராய் இருக்கிறீரோ அதே போல நானும் மாற மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவர் தொடர்ச்சியாக ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்துல இன்னும் இன்னும் அதிகமாக உங்களை உயர்த்தி கொண்டே செல்லுவார். யாரெல்லாம் பெருமையோடு வாழுகிறார்களோ அவர்களை தாழ்த்தி கொண்டே இருப்பார். இந்த வேலை இருக்கிறதுனால தான் ஆடுறியா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்த்தார், நான் வேலையை எடுப்பார்.
இவ்வளோ சொத்துக்கள் இருக்குன்னா நீ சத்தம் போட்டு கிடக்கிற, மிரட்டிட்டு கிடக்கிற, சொத்துக்கள் எடுப்பார். இவ்வளோ பலன் இருக்குன்னு சொல்லி ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பலனை இல்லாமல் ஆக்கி போடுவார். இதையெல்லாம் இந்த நாளிலே கர்த்தர் நம்மிடத்துல பேசுகிறவராக இருக்கிறார். இந்த சோதோம் கொமோராவை ஆண்டவர் அழித்து போட்டார், அவருடைய பெருமையை அழித்து போட்டார், அவருடைய செல்வத்தை அழித்து போட்டார். இன்றைக்கும் அப்படி செய்ய நம்முடைய ஆண்டவருக்கு வல்லமை இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். ஆண்டவர் நினைத்தால் அவர் அப்படியே செய்ய வல்லமை படைத்தவராக இருக்கின்றார். அந்த சோதோம் கொமோராவை அவ்வளவு செல்வ செழிப்பாய் வைத்தது அவர்தான். இறுதியில் அவங்க பாதம் மாறி போனோன்னு அவங்களை அழித்ததும் நம்முடைய ஆண்டவர் தான். ஆபிரகாம் எங்கே போனாலும் அவர் ஆண்டவர் ஆசீர்வதிச்சுட்டே தான் இருந்தார். தொடர்ந்து கடைசி வரைக்கும் அவர் ஆசீர்வதிக்க தான் செய்தார். இந்த வருஷத்துல ஜனவரி மாதத்து பிப்ரவரி மாதம் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஆண்டவர் உங்களை கூடயே தான் வருவார், உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே தான் இருப்பார். உங்களுக்கு ஒரு சேதாரம் வராதபடி உங்களை பாதுகாப்பார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா ஆபிரகாமை சிநேகிதன் என்று சொல்லி அழைத்தவரே, ஒரு சாதாரணமான மனிதனை, மாறிப்போகிற மனிதனை, பலகீனமுள்ள ஒரு மனிதனை பார்த்து சிநேகிதனே என்று அழைத்தீரே, என் தாசனாகிய ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ, நான் செய்ய போவதை மறைப்பேனோ என்று ஒன்றையும் ஒழிக்காதபடிக்கு என்ன செய்ய போறேன்னு சொன்னீங்களே. நீர் மனிதர்கள் மீது வைத்திருக்கிற அன்பு எத்தனை, துரோகிகளாகி எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு எத்தனை. ஆண்டவரை, நீங்களை தேடி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்களிடத்தில் உள்ளத்தை எல்லாம் திறந்து பேசுவதற்கு எம்மாத்திரம், நீர் எங்களை ஊழியத்திற்கு அழைப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம். ஆண்டவரை, தகுதியற்ற நாங்களே உம்மால் நேசிக்கப்படுகிறோம். உம்மிடத்திலிருந்து ஒவ்வொரு விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே சோத்திரம் ஐயா. எவ்வளவு செல்வ செழிப்பாய் இருந்தால் அது நிரந்தரம் அல்ல, ஒரு நிமிடத்தில் அவைகள் முடிவுக்கு வரும் என்று எச்சரித்திருக்கிறீங்க. அதற்காக நன்றி அப்பா. செல்வ செழிப்புகள் எங்களை இன்னும் ஆண்டவருடைய பக்கமாய் கொண்டு செல்லட்டும். மாறாக எங்களை உம்மிடத்திலிருந்து பிரித்து விடாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் எச்சரிப்பாக இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இறைமகனே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கின்றோம், துதிக்கின்றோம், துதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்லமை தேவையப்பா, உம்முடைய வல்லமை தேவையப்பா, உம்முடைய சுகம் எங்களுக்கு தேவை ஐயா. எத்தனையோ பேர் இன்றைக்கு வியாதிப்பட்டு இந்த பலகீனமாக இருக்கிறாங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, இந்த வியாதினாலே இவ்வளோ பலகீனமாக மாறிட்டாங்க. இவங்களுக்கு இந்த வியாதி வருமா, இப்படி இவங்களுக்கு ஒரு விபத்து நடக்குமா, அப்படி படுத்த படுக்கையாக கிடக்குறாங்களேன்னு தவிக்கிறோம். தூங்க முடியல, சாப்பிட முடியல, நெஞ்சுக்குள்ளே நிற்கிது, கால் வலிக்குது, கை வலிக்குது, உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியலன்னு சொல்லி தவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. அவர்கள் இழந்து போன பலனை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம்.
ஆண்டவர் வாழ்விக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். யெகோவா ராஃபா சுகப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். பணம் இல்லாமல் இந்த பூமியில யாராலும் நிம்மதியாய் வாழ முடியும்? அதற்கு பணம் தேவை, இதற்கு பணம் தேவை என்று எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே இன்றைக்கு பணம் இல்லாதபடிக்கு துடிக்கிறாங்க. கர்த்தாவே, நீங்க தான் அவர்களுக்கு எப்படியாவது மனம் இறங்கி ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. இறைவா, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவர் எந்த சகோதரன் கடன் பாரத்தில் இருந்தாலும், வட்டி கடன் தின்னுக்கிட்டு இருந்தாலும், நீங்கள் அவர்களை விடுவித்து அந்த கடன் பாரங்களிலிருந்து விடுவித்து அவர்களை வாழ செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஏசப்பா, வழியில்லாத இடத்துல வழியை உண்டாக்குங்க. உடைய பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதிங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை தாருங்க, வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானத்தை தாருங்க. செலவை விட அதிகமான வருமானம், பாத்திரங்கள் நிரம்பி வழியட்டு மீதம் எடுக்க உதவி செய்யுங்கப்பா. பணம் இல்லாதனால சண்டை, அவமானம், ஆண்டவர் தலைகுனிவு எல்லாத்தையும் மாற்றுங்க. அப்படியே கர்த்தாவே சோத்திரம் ஐயா. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப வயதிலே உம்மை தெரிந்து கொள்ள ஆண்டவரை உதவி செய்யுங்க. வேற எதை தெரிந்து கொண்டு என்ன பிரயோஜனம்? உம்மை தெரிந்து கொண்டால்தான் அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வு. அவர்களை அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற்றுங்க. தவறான பழக்கங்களிலிருந்து விடுவீங்க. வயதானவர்களை விழுந்து விடாதபடி எலும்புகள் முறிந்து விடாத ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. ஆண்டவரே, நல்ல காரியம் நடக்காதா என்று ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வருஷத்திலே நன்மையான காரியங்களை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்க. கிருபை தாங்கட்டும், இரக்கம் தாங்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அப்படியே ஆண்டவரே, உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. முக்கியமாக இந்திய தாய் திருநாட்டை, தமிழ்நாட்டை ஆசீர்வதிங்க. அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியங்கள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியர்கள் நேசிக்கிற, ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற, அந்த அடைக்கலான் குறி முதிர்வுக்காய் போராடுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க அப்பா. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமான பிரசன்னம் உங்கள் அனைவருடன் ஜிகிஸ்தா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. Hallelujah. God bless you. Amen.